ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்நீச்சல் குடும்பத்தில் இப்போது குணசேகரனுக்கு 60ஆம் கல்யாணம் நடந்தே தீரணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு எல்லாரும் வந்திருக்காங்க. குறிப்பாக குணசேகரனும் அவங்க அம்மா விசாலாட்சி, அவங்க தம்பிகள் எல்லாருமே சேர்ந்து அண்ணனுக்கு இந்த 60ஆம் கல்யாணத்தை சிறப்பாக நடத்தணும், அதன் மூலயமா அழிஞ்சு போன தன் குடும்பத்து கௌரவத்தை சீக்கிரம் தலை தூக்கி நிற்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரோட மோட்டிவ் இருக்குது. அதுக்காக அந்த வீட்டு பெண்களுக்கு காலில் விழுகாத குறையா எல்லாரும் வேலை செய்கிறாங்க. கதிரிலிருந்து, ஞானத்திலிருந்து, சக்தியிலிருந்து பொண்டாட்டிக்கு காலை பிடிச்சி கதறிட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த ஃபங்க்ஷன் நடத்த விடுங்க, நீங்கள் எதுவும் ஏடாகூடம் பண்ணி இந்த ஃபங்க்ஷன் நடத்த விடாமல் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம குடும்ப மானமே கப்பல் ஏறிடுன்னு சொல்லி எல்லாரும் தவிச்சு போகிறாங்க. இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு என்ன கடமை, ஒரு குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்தால் குடும்பத்தையும் பார்க்கணும், தன்னுடைய சுயமரியாதையும் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் எதிர்நீச்சல் குடும்ப மருமகள் எல்லாருமே தீவிரமாக இருக்காங்க. அந்த வகையில் சரி குடும்ப மானம் போகுதுன்னு சொல்கிறாங்களே, அதை நம்ம காப்பாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற ரீதியில் இப்போ எல்லாருமே 60ஆம் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. 60ஆம் கல்யாணம் தான் குணசேகரன் போட்ட திட்டம்படி நடக்க போகுது, இனிமே குணசேகரன் ஜாலியாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்தா குணசேகரன் சொல்லி சும்மா இருக்குமா? மறுபடியும் அவர் வில்லங்கம் பிடிச்ச வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அதாவது அவர் 2-3 திட்டத்தை கையில் வச்சிருக்காரு. முதல் திட்டம் என்னன்னா, ஈஸ்வரியோட அப்பாவோட சொத்தை ஆட்டையை போடணும் அப்படிங்கிற திட்டம் ஒரு திட்டம். அதுக்கு தகுந்த மாதிரி ஈஸ்வரி அப்பா கிட்ட போயிட்டு பேசுறாரு. இங்க பாருங்க மாமனார, நீங்க வந்து என்னுடைய 60 கல்யாணத்துக்கு நீங்க செய்வனை செஞ்சாகணும். அதாவது 10 லட்ச ரூபா மேல நீங்க சீர்திருத்தம் செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கு பணத்துக்கு என்ன பண்ணுவேன்னு சொல்லும்பொழுது என்ன பண்றதுன்னு தெரியல மாப்பிள்ள, ஏன் என்கிட்ட தான் சொத்து இருக்குல்ல, அந்த சொத்தை வித்தாவது உங்களுக்கு தேவையான சீர்திருத்தத்தை செஞ்சிடறேன்னு சொல்லும் பொழுது அதெல்லாம் ஒன்றும் விற்க வேணாங்க, வெளியாள்கிட்ட ஏன் விற்கிறீங்க, பேசாம என்கிட்ட வித்துருங்களேன், நான் அந்த சொத்தை வாங்கிக்கிறேன், எப்படியும் ஈஸ்வரிக்கு தான் சொத்து தர போறீங்க, அந்த சொத்து என் கைக்கு வந்த மாதிரி இருக்கும், நாளைக்கு உங்களுக்கு அந்த பணத்தையும் கொடுத்துருவேன், அந்த பணத்தை வச்சு நீங்க சீர்திருத்தத்தை செஞ்சு உங்க கௌரவத்தையும் காப்பாற்றிக்கலாம், என் கௌரவத்தையும் காப்பாற்றலாம்னு சொல்லி ஐஸ் வைக்கிற மாதிரி பேசி இப்போ நம்ம ஈஸ்வரி அப்பாவோட சொத்தை முழுசுமே குணசேகரன் ஆட்டையை போட்டாரு. இந்த முதல் திட்டத்துல குணசேகரன் வெற்றி அடைஞ்சிட்டாரு. குணசேகரனோட இன்னொரு திட்டம் என்னன்னா, இந்த வீட்டு மருமகள் 4 பேர்த்தையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல வைக்கணும், அதுக்கு இந்த 60ஆம் கல்யாணத்தை பயன்படுத்தணும்னு சொல்லி தன் தம்பிகள் மூலமா சில பல வேலையை பார்த்து இப்போ அந்த வீட்டு பெண்கள் எல்லாருமே பெட்டி பாம்பா அடங்கி கிடக்குறாங்க. அவங்க மனசுக்குள்ள புரட்சி தீ இன்னும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் அதை வெளிக்காட்ட முடியாம ஒரு சூழ்நிலையில அவங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. ஏன்னா குடும்ப நிம்மதி முக்கியம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒரு சில கணக்கு போட்டு மனசுக்குள்ள அந்த புரட்சி தீயை கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனா ஈஸ்வரி மனசுலையும் ரேணுகா, நந்தினி, ஜனனி மனசுலையும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த புரட்சி தீ எந்த நேரத்திலையும் வெடிக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் இருக்கு. இருந்தாலும் அவங்க எல்லாருமே ஒரு பெண் ஒரு குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்தா குடும்பத்தையும் பார்க்கணும், தன்னுடைய வாழ்க்கையும் பார்க்கணுங்கிற ரீதியில இப்போதைக்கு குடும்பத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் அந்த புரட்சி தீயை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ குணசேகரன் வீட்டை மேலோட்டமாக பார்க்கும் பொழுது அந்த வீட்டில் எல்லாமே நல்லா நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிற தோரணையில் குணசேகரன் கொண்டு வந்திருக்காரு. இருந்தாலும் உள்ளுக்குள்ள எல்லாருமே பிரிவினையில எல்லாரும் வேறுபட்டு தான் நிற்கிறாங்க அப்படிங்கிற உண்மை உண்மையாலுமே அந்த வீட்டு பெண்களோட மனசை ஆராய்ஞ்சு பார்த்தா எல்லாரும் புரிஞ்சுக்கலாம்.
இந்த சூழ்நிலையில காணாம போயிருந்த ஜான்சி ராணி திடீர்னு என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஜான்சி ராணியை பார்க்கறதுக்கு ஒரு துறவி போல இருக்காங்க. அவங்க ஒரு பயங்கரமான திட்டத்தோடு தான் அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்கன்னு சொல்லி நல்லாவே தெரியுது. ஏன்னா ஜான்சி ராணி சாதாரண ஆள் கிடையாது. கரிகாலன் வாழ்க்கையை நீங்க நாசம் பண்ணிட்டீங்க, ஏற்கனவே உன் தங்கச்சி ஆதிரியை கட்டித்தரேன்னு சொல்லி என் புருஷனோட சொத்தை ஆட்டையப்பட்ட குணசேகரன் ஆதிரியை கல்யாணம் பண்ணி தெரியல. அதுக்கப்புறம் அவ பொண்ணை தர்ஷினி கல்யாணம் பண்ணி தரேன்னு சொன்னா அதுவும் நடக்கல. இப்போ என் பையனை இந்த வீட்டில் அல்லக்கையா வச்சுக்கிட்டு எடுபடி வேலையை பார்க்குறீங்களான்னு சொல்லி அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ஆக்ரோஷமா இருந்த நம்ம ஜான்சி ராணி இப்போ அமைதியா வந்திருக்காங்க. குணசேகரன் எப்படி ஆரம்பத்தில் ஆக்ரோஷமா தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படையாக காட்டினாரோ அதே போல தான் ஜான்சி ராணி ஆரம்பத்திலேயே ஆக்ரோஷமா இருந்தாங்க. இப்போ குணசேகரன் எப்படி சைலண்டா வேலையை பார்க்கறாரோ அதே ரீதியில நம்ம ஜான்சி ராணியும் அந்த வீட்டுக்குள்ள என்ட்ரியா இருக்காங்க. பார்க்கறதுக்கு சாந்த சொரூபிணியா இருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஆயிரம் விஷபந்தனத்தை வச்சுக்கிட்டு தான் ஜான்சி ராணி அந்த குடும்பத்துக்குள்ள வந்திருக்காங்க. உண்மையாலுமே ஜான்சி ராணியோட இந்த மாறுபட்ட தோற்றத்தை பார்த்து எல்லாரும் கொஞ்சம் அதிர்ச்சியா நிற்கிறாங்க. என்ன ஜான்சி ராணி ஆளு பார்க்கவே ஒரு மாதிரி சூனியம் பிடிச்சி கிளவி போல இருக்க, பார்க்கறதுக்கு சாமியார் மேல இருக்கேன்னு சொல்லும் பொழுது, ஆமாமா நான் இனிமே என்ன செய்ய போறேன், நான் இனிமே அமைதியான பாதையில போறதான் நல்லது, என் பாவத்தெல்லாம் காசியில கொண்டு விட்டுட்டேன்னு சொல்லி இப்போ சாமியார் வேஷம் போட்டுட்டு அந்த வீட்டுல மிகப்பெரிய அணுகுண்டை வைக்க போறாங்க ஜான்சி ராணி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஜான்சி ராணி அதை எப்ப வெளிக்காட்ட போறாங்க? இந்த 60ஆம் கல்யாணத்துக்குள்ள வெளிக்காட்டுவாங்களா, இல்ல தர்ஷனோட கல்யாணம் நடக்கும்போது வெளிக்காட்டுவாங்களான்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்தா பார்க்க முடியும். இதுக்கு மத்தியில் 60ஆம் கல்யாணத்தை சிறப்பாக நடத்தணும், அவங்கவுங்க மருமகள் வீட்டில் உள்ள அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி அவங்களெல்லாம் சீர்வரிசையை தடபுடலாக கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி காசை தானே செலவழித்து ஓட்டு வாங்குற மாதிரி குணசேகரன் இப்போது தன்னுடைய சொந்த பணத்தை அவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் ஊர் மத்தியில் சிறப்பாக சீர்சனத்தை செஞ்சு என் பேரை காப்பாற்றுங்கன்னு சொல்லி அவரே காசு பணத்தை அள்ளி வீசுறாரு. அவங்க எல்லாருமே அந்த காசு பணத்தை எடுத்து சீர்சனத்தை செய்யறதுக்கு தயங்குறாங்க. இருந்தாலும் இதுக்கு மத்தியில் என்ன நடக்க போகுது? குணசேகரனோட அந்த 60ஆம் கல்யாண திட்டம் பலிக்குமா, இல்ல அந்த வீட்டு மருமகள் எதுவும் ட்ரிக்ஸ் பண்ணி அந்த திட்டத்தை தடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமான எபிசோடோட அடுத்தடுத்த எபிசோட் காத்திருக்கின்றன. இப்போதைக்கு குணசேகரன் குடும்பத்துல கல்யாண கலை கட்டியிருக்கு. அதாவது 60ஆம் கல்யாணம், இந்த மணி விழாவை சிறப்பாக நடத்தணும்னு சொல்லி புது சாரி, புது வாட்சி, புது செயின்னு சொல்லி எல்லாருக்கும் பிடித்தமான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த 60ஆம் கல்யாணம் நடக்குமா இல்லை நடக்கக்கூடாதா, குணசேகரன் போடுற திட்டம் பலிக்குமா இல்லை பலிக்காதா அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் எதிர்நீச்சல் குடும்பத்தில் அடுத்தடுத்து என்ன நடக்கும், என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.